எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் நடந்த 17வது அன்னதான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பாவோட பிறந்த நாள் கிட்ட வந்ததால் நாங்கள் அன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சு நாங்கள் எப்படின்னா அன்றைக்கு ஒருத்தரையும் சமைக்க விடாமல் நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணாங்க. ஒரு வேறு ஒரு கடை ஒன்றில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி தான் எடுத்துனாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சமைக்கிற பார்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க மாட்டீங்க. சாப்பாடு கொடுக்குறது அப்படி மட்டும் தான் பார்ப்பீங்க. அதோட எங்கள் அப்பாவுக்கு கேக் நாங்கள் வெட்ட சொல்லி அங்கே வெட்டினாங்க மச்சாங்க. அதையும் இதில் பார்ப்பீங்க. அதில் பின்னால் வந்து நாங்கள் கனடாவில் நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு கேக் கொண்டு வெட்டினாங்க. அதுவும் இருக்குது, அதில் ஆட் பண்ணி விடுறேன் பாருங்கள். சாப்பாடு நாங்கள் ஆர்டர் பண்ணாங்களோ நான் பால் மட்டும் காய்ச்சி தயிர் நார்மலாக செய்கிற மாதிரி செய்து நாங்கள். அதான் இதில் மச்சால் பார்த்தீங்கன்னா தயிருக்கு பால் காய்ச்சி கொண்டுருக்குறா. அது மட்டும் நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்க. என்னென்னா அது கடையில் வாங்கிடலான்றதுக்காக.
சகவீரியம் கர்வாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஐயாவுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி போட்டு.
ஆரையா
ஐயா அவருக்கு அனைவரிட்டம் ஐயா அவருக்கு வெற்ற பிறந்த நாள் வெற்ற வெற்ற
இந்த பழைய அவர்களின் பிறந்த நாள்
நிகழ்வை முன்னிட்டு
நிகழ்வை முன்னிட்டு எங்களுக்கெல்லாம் இந்த உணவை வழங்கியதற்காக அவருக்கு நன்றியையும் அவருடைய ஆத்மா
ஆத்மா சாந்தி பெற எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் நேசிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம்.
நன்றி.
தீர்க்காயுஷ்மான் பவ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
யாரு மனுஷன் தானே.
என்னதுக்கு என்ன வீடியோ அவளுக்கு அனுப்புறதுக்கு அவனுக்கு அரட்டை அடிக்க ஆக்கள் இல்ல தானே, அதுக்கு ஆள்
இல்லை, அவ கீதா சொன்ன வந்தால் வந்தால் ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்ன நந்தினியையும் உங்களையும்.
வாழாக்கள் எல்லாம் போட்டு
ஆ நந்தினியோ?
என்ன?
பிறந்த நாள்
<laughs>
ஓ, எடுக்கிறான். அப்படியே சட்டியோட இருக்கட்டும் வேணா.
அங்கே இல்லை, அவ்வளோ சோறு இல்லை. சோத்துக்கு கறி கட்டும். பிளேட்டில் வச்ச ஒரு கரண்டி வைப்போம்.
பிரியாணி
இந்த அளவு
வருகிறேன். பார். அம்மா நாளைக்கு 22ஆம் தேதி போட்டோ.
ஒரு பேக் இந்த சோறு தயிர் எல்லாம் கேட்குறாங்க. இந்த பேப்பரை வைங்க, தேவையான.
வீடியோ போகுதா?
தட்டுறதை எடுக்கலாம் வேண்டாம். உங்களோட ஃபோன் ஒன்று ஆயினா.
சோறு உள்ளம்மா. இவ இந்தண்டி ரசம் தேவையில்லை தேவையில்லையா?
என்ன வெறுஞ்சோறு இல்லை.
கணக்கு சோறு.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் பேக் பண்ண சொன்னாங்க, பார்சல் செய்ய சொன்னாங்க. ஏனெண்டா அந்த செமினார் கொடுத்த நாங்கள் அஞ்சாம் பிள்ளைகளுக்கு ஆர்என் காலேஜில் வந்து செமினார் ஒன்று கொடுத்தனாங்க. அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் பேக் பண்ணி சாப்பாடு அனுப்புவோம்னு சொல்லி அதான் இதில் பேக் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க.
ஆ அதுதான் பார்க்கணும்.
இல்லடி, எடுபடல, நீ தட்டி விட்டுட்ட. என்ன அவை
இல்லை இல்லை, எடுபட்டுது.
எடுபட்டுடா? இது ஓடினதா? சரி, எடுபடு. ஆ சரி, பிறந்த நாள் ஓ, ஃபேன் ஓ பண்ணினா தானே? ஃபேன் ஓ பண்ணாட்டி விளக்கு இந்த இது நூந்துருமே.
அதன் பொழுது ஊற போயிடும்.
படிங்க பொருளா டேய்.
அடே விளக்கு ஊத்தல ஒன்று ஊத்தல கொட்டுறான்டா அவன். டேய் விளக்கு ஊத்து போடுதாடா கொட்டுறான் கொண்டு.
டேய் கையால நோக்குற டேய் வாயால.
படிங்க படிங்க.
அது அதையும்
அட பாதி கொட்டிட்டு வாய் போகுது. பாதி படிச்சு வாங்கி பாடி போட்டாளுங்க. சரி எல்லாரும் கொண்டு கொடுங்க.
எல்லாருக்கும் முதல்ல அவருக்கு
ஆ திருவல்லா.
அவன் மட்டும் தான் சாப்பிடுவான்.
டேய் கையை கடிச்சிடாத.
ஜெயா ஜெயா கொடுங்க, ஜெயா ஜெயா கொடுங்க, ஜெயா சாப்பிடுவான்.
அது அவனுக்கே விடு.
ஆ ஓ நேர.
இனிப்பு இனிப்பு இல்ல, அவன் மட்டும் தான் கேக் சாப்பிட மாட்டே.
ஆ
எல்லாரும் கோயில் போறாங்க.
கோயிலுக்கு அதை சாப்பிட.
வெள்ளிக்கிழமை வேண்டாம்.
வெள்ளிக்கிழமை.
நான் பெற்றேன்.
அது பாட்டும் படிக்க.
இப்ப நந்தினி வா.
நந்தினி வா.
நான் தான் கேக் தின்றாங்க.
இல்லை நந்தினி அவருக்கு கொடுக்கல, அந்த ஆமைக்கு கொடுமை செஞ்சு போட்டான். ஆமைக்கு போட்டு அடி அடி என்று அடிச்சு ஆமையை கொடுமைக்கு ஆமையை.
நீ வாயை கொடுத்து நீ தான் வாங்கி கட்டலாம். நீ இறங்கி போட்டு இல்லையா?
நீ ஆளுங்க நம்பர் வாங்கி கோல் எடுத்து சொல்லு.
ஆ
அடிக்க அடியோட ஜெயா ஆமா முள்ளே
அவனே வாயை விட்டு வாயை அனுப்பி அவனே அனுப்பி போட்டான்.
ம்
சரி வாங்கி கொடுத்தல அவரை பாத்திரத்தை வச்சு போடுவாங்க. வேற என்ன இதா?
ஆ அவரு
சரி எங்கட சார்பிலேயே உங்களுக்கு சமர்ப்பணம் செய்யறோம். இந்தாங்க.
நீ அவருக்கு நீ செய்த துரோகம், அந்த ஆமையை குளிக்க வாக்கல்ல நீ அவருக்கு அண்ணா.
அதுக்கு சோப்பு வாங்கி கொண்டு, விம்மு வாங்கி கொண்டு, கொலோன் வாங்கி கொண்டு, கிரீம் வாங்கி கொண்டு, இவ்வளவு
சிக்னல் வாங்கி தந்தையோ, வலி தூட்ட புரட்சி வாங்கி தந்தையோ,
அந்த
விட்டு போட்டு அவன் குளிப்பாட்டாங்க.
தேவனை உங்களுக்கு சட்டி வாங்கி தந்தேன்.
ஓ நந்தினி.
என்ன நீ? அவளுக்கு அந்த மண்ணுக்குள்ள சைக்கிள் எடுத்து கொண்டு போயிடான்னு. மண்ணுக்குள்ள நீங்க ரெண்டு ஓடுவா.
பிரேலாதன் இங்க வா, நீ என்ன அங்க போய் கொண்டிருக்கிறான்?
இங்க அக்கா சொல்லுங்க, கச்சாங்கொட்டையை வேண்டி போட்டு எனக்கு வேணாம் இந்த பிச்சு கொட்டை. நாங்கள் ஆச்சடி பிரவாடு கேட்டேன். ஐயம்மா, பிரவாடு.
அதை விட்டு போட்டு கோயிலுக்கு போற மாதிரி கதையில வந்து எல்லாம் முட்டையில மயில் விடுறது. சரி, அவன் ஐயா விடுவா. அண்ணா அவன்
இந்தா எப்படி ஏடு, நான் கொஞ்சம் கேக்கு கொடுக்குறேன்.
சரி சரி வா, வலிக்குது. ஒரு சொப்பு போட்டுருவா.
நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு வழிக்கூடுறோம். ஓ, மங்கமாரி போக போகிறோம். நாங்கள் என்ன கோபுரம் களி அஞ்சா கோபுரம் களி என்ன எல்லாம் போட்டுட்டு போகிறோம். ஆட்டோ நான் போகிறோமா.
பாய்
பாய் பாய்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்என் காலேஜுக்கு வந்து கொடுத்த நாங்கள் கொடுத்த பார்சல் வந்து ஒரு 30 பார்சல்கிட்ட கொடுத்து நாங்கள் அந்த பிள்ளைகள் தூரத்திலிருந்து வந்த பிள்ளைகளுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து விட்டு நாங்கள் என்னென்னா அவங்க பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லி. மற்றது சோட்டிஸ் அதெல்லாம் வடை இதெல்லாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஏற்கனவே மற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்தது. இப்போ வடையும் பட்டிஸும் கொடுத்து நினைக்கிறேன். அப்போ அதால் அவங்களுக்கு ஓகே நினைக்கிறேன். இது எல்லாம் பார்க்க எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா அவங்க அப்பாவோட பிறந்த நாள் அன்றைக்கு நாங்கள் இதெல்லாம் அப்பாவுக்கு அப்பாடு ஞாபகமாக செய்கிறது வந்து உண்மையிலேயே அது மறக்க முடியாத ஒரு இதாக இருக்குது எங்களுக்கு. அப்பாவும் சந்தோஷப்படுவார். Whose birthday is today? If you tell me that. Yeah, சரியா சொன்னதான் பிள்ளை கேக் கொடுத்துடலாம். அப்பாவுக்கு பிள்ளை கேக் கொடுத்துறேன்.
My favorite.
கவனம் மக்கள் கழிக்க விட காட்டுங்க.
Is it chocolate?
யா, பிள்ளை பிடிச்சதா அப்பா பிடிச்சது? Okay.
Happy birthday to you. Cha cha cha. Happy birthday to you. Happy birthday to Amma.
எங்கள் முகத்தை காட்டுங்க.
Happy birthday to you. Let's cut.
Okay.
Are you 1? Are you 2? Are you 5? Are you 6? Are you 7? 80.
இதில் எனக்கு படுத்த.
Okay. Next time. This is a good one. Like this?
Yeah.
ஆ, பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
Too late. Chocolate cake.
ம், கட் பண்ணிவிட்டு ஆப்பா வைக்கணுமில்ல இதில் சின்னதில் பிறகு.
Yeah, but first for me.
அதுக்கு வெயிட் பண்ணுங்க, பிளேட் எடுப்போம். வெள்ளாயிரம் போடுவோம், பிங்கில் விடுவோம். ம், ஏ ஆத்மியாவுக்கு கேக் வெட்டி வாங்கியிருக்கிறேன். அம்மா அப்பாக்காக உள்ள வெட்டிருக்கேன். என்ன கேக் வாங்கினாம்மா?
Chocolate.
இது அம்மா அப்பா பிடிச்ச கேக்கா?
No.
மாறு விருப்பம் அது. ஓகே, கத்தி எனக்கு எப்படி கொண்டு வாங்க. Okay, okay.
Here you go.
Folk எடுங்க. ஓகே, சரி, thank you. போது. ம், குட் ஜாப். ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேக் வெட்டி கொடுத்து வச்சு பிள்ளைகளுக்கு. பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு பீஸ் கொண்டு வெளியில் வைக்க போகிறேன். மழை பெய்யுது இன்றைக்கு. நான் வெளியில் வைக்க போகிறேன். என்னென்னா வெளியில் வச்சா தானே இது அது வந்து அவர் சாப்பிடுவார். அதான் இந்த வாத்து நிற்கிது பாருங்க. தெரியுது உங்களுக்கு? வாத்து அதுதான் வைக்க போகிறோம் போல. மழை நஞ்சு நிற்குதுப்பா. அங்கே நிற்கும் மழை இவ்வளவு. ஆம்பளை டக்கு தான் நிற்குது. டக் தான் இதுதான் சாப்பிட முடியுது வந்து. இதில் மழை பெய்யுது. இப்போ தான் நான் யோசிக்கிறேன் இங்கே வைக்கிறேன். மழை பெய்கிறபடியா குடையில் வச்சு சேவுள்ள வைக்கிறேன். இதில் வச்சு எங்கள் அப்பா கேக் வந்து குடையில் குடை இப்போ இருக்குது மழையால். பார்த்தீங்கன்னா நேற்று அப்பாட பிறந்த நாளுக்கு நான் கேக் வச்சேன் வெளியில். பாப்போம் கேட்குற நம்ம என்ன மாதிரி கண்டு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு நான் கேட்கும் தெரியும். நான் வீடியோவில் பாருங்க முன்னுக்கு இந்த இருக்குது பிளேட் கீழே நிறைய எறும்பு தான் நிற்குது. ஆனால் கேட்குற ஒரு பீஸும் இல்லை. அப்படியே சாப்பிட்ட தளம்பும் இல்லை. அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. பாருங்க, இங்க பாருங்க, பீஸே இல்லை. அப்போ இது என்ன சாப்பிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? எங்கள் அப்பா வந்து சாப்பிட்டு பாரு நினைக்கிறேன் நான். பாருங்க, நான் கேக்கு மேலே வச்சேன் இதில் இப்படி இல்லை.